ஏன் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படி தோணுது. ரிட்டன் வாங்க முடியல, வாங்க முடியாதனால பிரச்சனை. ஸோ அவங்க எவ்வளோ சம்பாதிச்சாங்களோ அந்த பணமெல்லாம் வெளியே தெரியும், நல்லவனா கெட்டவனான்னு. அதை விட பணத்தை கொடுத்துட்டு பத்திரம்லாம் எழுதி வாங்குறாங்க, நாளைக்கு எதுவும் ஆச்சுன்னா அப்படின்னு. நான் சொன்ன எல்லாம் இருக்கா, அப்போ சூப்பராக வாழ்ந்தீங்க. வாழலாம் நாசமாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம், நீ வாழலாம் அர்த்தம். நிறைய பேர் லைஃப் வந்து கன்சல்டிங் கால், அவங்க லைஃப்பில் சேலஞ்சஸ் அந்த மாதிரி விஷயங்கள் நம்மகிட்ட பேசும்போது நான் பேசுகிறேன், ஏன் இவங்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, ஏன் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படி தோணுது. எஸ், அஃப்கோர்ஸ் எம்எம்ஜி ஸ்டைல் தெரியாது, எம்எம்ஜியோட பழக்க வழக்கம் தெரியாது, எம்எம்ஜி கல்ச்சர் தெரியாது, எம்எம்ஜி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாது. அதனால அப்படி வாழ்வாங்க. ஏன் அப்படி வாழ்றாங்க அப்படின்னா, நம்பர் 1, நிறைய பணம் சம்பாதிக்காங்க, நிறைய பணம் சம்பாதிக்காங்க, நிறைய பேருக்கு நம்ம யாருன்னு காட்டுதாங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. But end of the day வந்து நிறைய பிரச்சனை மாட்டுறாங்க. ஏன்னா தப்பான ஆளுகள் கொடுத்த பணம் ரிட்டர்ன் வராமல் அவங்க லைஃபை முடங்கி போச்சு. ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த பணத்தை வந்து ரிட்டர்ன் வாங்க முடியல, வாங்க முடியாதனால பிரச்சனை. ஸோ அவங்க எவ்வளோ சம்பாதிச்சாங்களோ அந்த பணங்கள்லாம் வெளியே போயிட்டு அண்ணன் தம்பி தங்கச்சி சொந்தக்காரங்க எல்லாரும் கொடுத்து மாட்டிட்டு, நான் ஒருத்தர் கேஸ் சொல்ல, நான் நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். பணம் சம்பாதிக்கிங்க கரெக்டு, அதை ஏன் மேனேஜ் பண்ண தெரியல, கடைசி வரைக்கும் ஏன் வந்து அதை நல்லபடியாக வாழ தெரியல. பணம் சம்பாரிச்சு கோடி கோடியாக சம்பாரிச்சு அதில் பிரச்சனை வந்து அந்த கோடி கோடியான பிரச்சனை சரி பண்ணதுக்கே வாழ்க்கையே போச்சு அப்படின்னா, அப்போ நம்ம சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம வாழ்றது எதுக்கு? நம்ம சம்பாதிக்கிறது எதுக்கு? நிம்மதியாக சந்தோஷமா வாழ தானே. அப்புறம் ஏன் நம்ம அது இல்லை? யாரும் சொன்ன மாதிரி எம்எம்ஜியில் வெறும் வந்து பணம் சம்பாதிக்க மட்டும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், அந்த பணத்தை வச்சு எப்படி வாழணும் அப்படி சொல்லிக் கொடுக்கறது நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஓகே, ஸோ நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கீங்க, நிறைய பேர் கொடுக்கீங்க, அது உங்கள் விருப்பம். நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், கொடுக்குறது கொடுக்காம இருக்கிறது உங்கள் விருப்பம். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் எம்எம்ஜியில் படிக்கணும். எவனு கொடுத்தா பணம் ரிட்டர்ன் தருவான், எவனு கொடுத்தா பணம் ரிட்டர்ன் தரமாட்டான், அது நீங்கள் எம்எம்ஜியில் படிக்கணும். அது எப்படி அப்படின்னா, எஸ், எம்எம்ஜியில் கோடிக்கணக்கான பணம் வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு, எங்கேயும் ஒரு டிஃபால்ட் கிடையாது. அப்படி யார் வந்து எம்எம்ஜியில் பணம் வாங்கிட்டு போக முடியாது. அப்படி யார் வந்து எம்எம்ஜியில் கொடுத்த உடனே வட்டிக்கு வாங்கிட்டு பணம் போக முடியாது. That is a system and process. எம்எம்ஜியில் அப்படி என்ன படிக்கணும் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் நம்மகிட்ட பேசினா நான் உண்மையை சொல்லுவானா பொய் சொல்லுவானா, அக்கு வர அணி வர கலத்தி பிரிஞ்சு பய தெரியாது. அவன் உண்மையா பொய்யா நல்லவனா கெட்டவனா தெரியாது. அதோட விளைவு உறவுகளை இழக்க நேரிடும், உறவு கூட பாசமாக இருக்க முடியாது, சரியான ஆட்களை கண்டுபிடிக்க தெரியாது. எதுக்கு மக்கள் எல்லாரும் கண்டு பயப்படுதாங்க? எதுக்கு அப்படின்னா வந்து நல்லவங்க கிட்ட பார்க்க தெரியாது, அதுக்கு தான் மக்கள்லாம் பயப்படுறாங்க.
எனக்கு எப்படி தெரியும் நல்லவனா கெட்டவனான்னு? அதை விட பணத்தை கொடுத்துட்டு பத்திரம்லாம் எழுதி வாங்குறாங்க, நாளைக்கு எதுவும் ஆச்சுன்னா அப்படின்னு. இன்னைக்கு என் தங்கச்சி சொத்து வீடு என் பேர்ல இருக்கு, சரியா? எந்த எழுத்தவனமும் கிடையாது, என் ப்ராப்பர்ட்டில இருக்கு. ஒரு நம்பிக்கை, நான் என்னைக்கும் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்பிக்கை. இப்படி உங்களால் அண்ணன் தம்பி கூடலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏன் காலம் ஃபுல்லாக அப்படி வாழ முடியல? இன்னைக்கு எம்எம்ஜியில் யாரோ தெரியாது, யாருன்னே தெரியாது, யாரோ யூடியூப்ல இருந்து பேசிட்டு கனெக்ட் பண்ணாங்க, அவங்களோட பேசி இவ்வளோ வருஷம் பழகி இன்னைக்கு லட்ச லட்சமான ரூபா எங்க பணம் மட்டும் கிடையாது, எம்எம்ஜியில் இருக்க அவ்வளோ ஒரு பணமும் அவங்க கையில இருக்கு. அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அதே இது இன்னும் நிறைய பேர்ட்ட கொடுக்கும், அந்த பணத்தை அவங்களால மேனேஜ் பண்ண முடியல, கொண்டு போக தெரியல, சரியான ஆளு தப்பான ஆளு யாருன்னு கண்டுபிடிக்கல. ஏன் இந்த நல்லவங்க கெட்டவங்க உங்களால கண்டுபிடிக்க முடியல? சரியா? சரியான சரி தப்புன்னு ஏன் கண்டுபிடிக்க முடியல? கண்டுபிடிக்காதனாலதான் மனுஷன் எல்லாரையும் சந்தேகப்படுதான், எல்லாரையும் பேசுதான், அப்படியே லூசு மாதிரி கிறுக்க மாதிரி வாழ்ந்துட்டு போயிடாங்க. எவனை கூட வைக்கணும், எவனை வைக்கக்கூடாது, எவனோட பேசணும், எவனோட பேசணும், எந்த ஐடியாவும் இல்லை, அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டான் கடைசி வரைக்கும் மனுஷன். ஏன்னா இவனுக்கு இந்த நான் பார்க்குறேன், எதுக்கு மக்கள்லாம் பயப்படுறாங்க, ஏன் இவனு நம்ப மாட்டேங்கான், எதுனாலும் எழுத்து வடித்துல போகிறான். பெத்த பிள்ளைய வளர்த்தாலும் சரி, அதுவும் காலையில் நம்மளுக்கு தெருவில் விட்டு போயிடும். நீ எல்லாம் சொத்து குத்து வாங்கி என்ன பண்ண போற? பொண்டாட்டி நம்பர் இருந்தாலும் நாளைக்கு பொண்டாட்டி கூட இருக்குமா தெரியாது, புருஷன் நம்பர் இருந்தாலும் அவனை தவிர நம்மளை பார்ப்பானா, வேற எவ்வளோ கிடைச்சா அவங்கள போயிட்டானா அப்படி கடைசி வரைக்கும் நம்மளை பார்ப்பானா தெரியுமா? இந்த கண்டுபிடிக்க தெரியுதுல, அதான் எம்எம்ஜியில் படிக்கணும். இது இது சரியா தப்பான்னு தெரியல, இதுதான் எம்எம்ஜியில் படிக்கணும். எம்எம்ஜி என்ன படிச்சு கொடுக்குன்னா எம்எம்ஜி தான் படிச்சு கொடுக்க. சம்பாரிச்சாச்சு, முதல்ல சம்பாதிக்க தெரியாது நிறைய இருக்கு. நிறைய பேர் எங்கேயோ தப்பி தவறி என்னத்தையாவது சேஃப்டி மேனேஜர் முடிச்சேன், அதை முடிச்சேன், இங்கே முடிச்சேன், எங்கேயாவது வெளிநாட்டில் போயிட்டு என்னத்தையாவது பண்ணிட்டு பணம் சம்பாரிச்சு வந்துடும். ஆய் பணம் சம்பாரிச்சாடா, ரைட் ரைட். அதுக்கடுத்து அந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ண தெரியாது. இவன் வெளிநாட்டில் இருக்கான்னா சொந்தக்காரன் அவ்வளோ பேரும் கொத்து ஒரு குருமா வந்து பிடிங்கிட்டு போயிடுவான். பிடுங்கலன்னா கொடுக்கலன்னா பேச மாட்டான், கொடுத்தா திரும்ப தர மாட்டான், எடுத்து கொடுத்தாலும் காணாது, நீ எடுத்து தந்தா எடுத்து தந்தாம்மா. பணத்தை மேனேஜ் பண்ண தெரியாது. அப்படி கொஞ்ச நாள் வருவான், பணத்தெல்லாம் காலி பண்ணிட்டு பிச்சை எடுத்துட்டு திரும்ப வெளிநாட்டு போயிடுவான். நிறைய பேர் இருக்கான், 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் வெளிநாட்டிலேயே சாவான். அதுக்கப்புறம் அங்கே வந்து பணமே கிடைக்காது. அதுக்கப்புறம் அங்கே வந்து பிச்சை தான் எடுப்பான். கடைசி வரைக்கும் ஆற்றுல தண்ணி பெருகி போனாலும் சரி, நாய் நக்கி தான் குடிக்கும். அந்த மாதிரி எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, இவன் கடைசி வரைக்கும் பிச்சை எடுத்துட்டு கஷ்டப்பட்டு செத்துட்டு தான் இருப்பான். அந்த பணத்தை சம்பாதிச்சதை நிம்மதியாக சந்தோஷமா வாழ மாட்டான், வாழ தெரியாது. ஏன்னா முதல்ல இவனுக்கு டீம் இருக்காது, இவனுக்கு நல்லவன் கெட்டவன் தெரியாது, எவனை நம்பணும் நம்பக்கூடாது தெரியாது, எங்க படிக்கணும் படிக்கக்கூடாது தெரியாது.
இப்படி ஒரு படிப்பு இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. பெரிய மயிருன்னு நினச்சிக்கிடுவான். பெரிய நான் தான் பெரிய இவன், நான் தான் பெரிய கிங்கு, பருப்பு எல்லாம் நினச்சிக்கிடுவான். அதோட விளைவு பிச்சை எடுப்பான், நாறுவான், அசிங்கப்படுவான், கேவலப்படுவான், தெருவில் போவான், ரிஜெக்ட் ஆவான், பணத்தெல்லாம் இழந்து நிற்பான், வாழ்க்கை நொந்து போய் வாழ்வான், மோசமானவர்கள் கூட இருப்பான். பணத்தை ஒரு செகண்ட்ல அவனை விட்டு எங்கேயாவது போயிடும். ஏன் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு வாழ தெரியல? நீங்கள் வந்து சம்பாதிக்கவும் சரியான லவ்டு ஒன்ஸ், லவ், ஃப்ரெண்ட்ஷிப்பு அந்த மாதிரி ஆட்களை கரெக்டாக வச்சுக்கா. உடனே லவ் ஃப்ரெண்ட்ஷிப் சொந்தக்காரன் நான் சொல்லலை. சொந்தக்காரன் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருப்பான். சொந்தக்காரன் வந்து நமக்கு பிடிச்சவனா இருப்பானு எந்த கேரண்டியும் கிடையாது. ஆனால் உனக்கு பிடிச்ச உலகம், பிடிச்ச மக்கள் உருவாக்க முடியும். அப்படி உருவாக்க தெரியுமா? இந்த மாதிரி எந்த ஊர் பிள்ளையோ, எந்த காலத்து பிள்ளையோ, யாரோ தெரியாம நல்லவன் கெட்டவன், இவன் தேரும், இவன் தேராது, இது போகும், இது போகாது, இது இது வரைக்கும் தான் கேரண்டி, இதோட இது பிச்சுக்குவோம், இதுக்கப்புறம் கண்டினியூ ஆகுது அப்படின்னு முழிக்க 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 பார்க்க உனக்கு தெரியுதா? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சந்தேகப்பட தெரியுதா? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சந்தேகத்தை சரி பண்ண தெரியுதா? நினைச்ச வாழ்க்கை வாழ்க்கை தெரியுதா? நம்ம எம்எம்ஜியில் கொடுக்குற 4 செக்மெண்ட், ஹெல்த்தை பார்த்துக்கணும், செம்மையா ஹெல்த்து நல்லா இருக்கணும். கண்ட கெட்ட பழக்கமும் கண்ட இதுவும் நான் சம்பாதிக்க போகிறேன் சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லி உடம்புக்கு எடுத்து இதை எடுத்து தெருவில் போயிடக்கூடாது. ஒன்று, ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும். சுற்றி சுற்றி உறவுகள், நீ என்னத்தை தான் பண்ணாலும் சரி, நம்மகிட்ட உறவுகள் இல்லை, லவ்டு ஒன்ஸ் இல்லை, நமக்கு என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இல்லை அப்படின்னா சம்பாதிச்ச பணம்லாம் வேஸ்ட்டு. பன்னிக்கு சமம். பன்னி இருக்குல்ல, பன்னிக்கு சமம். இந்த பன்னி எல்லாரும் பன்னியை வந்து யாரும் ஒன்றும் அவ்வளோ பண்ண மாட்டாங்க. மாடை வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. பன்னிக்கு மாடுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, பன்னி செத்த அன்னைக்கு தான் மற்றவங்களுக்கு அது அந்த அந்த இறைச்சி வந்து மற்றவங்களுக்கு கிடைக்கும். மாடு அப்படி இல்லை, அது உயிரோடு இருக்கந்துட்டையும் பால் கறந்து கறந்து ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றும். பன்னியா இருக்க போறீங்களா, மாடா இருக்க போறீங்களா? நீ எவன் கூட இருக்கியோ அவங்க கூட அவனை நல்லா பார்த்துட்டு காலம் ஃபுல்லாக அவங்கள பார்த்துக்கிட்டான் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அது நம்ம கூட்டம் நம்மளை கூட்டிகிட்டே போகும். பன்னி மாதிரி இருந்தால் நம்ம சாவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இவன் என்னைக்கு சாவான், இவன் சொத்தெல்லாம் நமக்கு எப்போ வரும், பிள்ளையும் அப்படி தான் வெயிட் பண்ணும், அண்ணன் தம்பி வெயிட் பண்ணுவான், அம்மா அப்பா பிள்ளை, நம்ம பிள்ளை செத்து போனால் நமக்கு சொத்து கிடைக்கும் அப்படி வெயிட் பண்ணுவாங்க. அதை அந்த நல்ல உறவுகளை வந்து எனக்கு பணம் வேண்டாம், நீ இருந்தால் போதும் அப்படின்னு உறவுகளை எப்படி கண்டுபிடிப்பீங்க? அந்த உறவு உடனே நல்ல உறவு ஒன்று எடுத்து இது இது நல்ல உறவு, இது கெட்ட உறவு கிடைக்கவா செய்யும்? கிடைக்காது. அதை தேர்ந்தெடுக்குது, அதை நரிஷ் பண்ண நல்லவங்க கிடைப்பாங்க, நல்லவங்க கிடைப்பாங்க, நல்லவங்க கிடைப்பான். ஆனால் ஹேண்டில் பண்ண தெரியாது. கெட்டவன் கிடைப்பான், தப்பா அவங்க முன்னாடி போயிடுவான், அவன் தெருவில் இழுத்து இழுத்து விட்டு போயிடுவான். ஸோ உறவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது நம்ம சொந்தக்காரமும் ரிலேட்டிவ் அம்மா அப்பா அண்ணன் தம்பிகிட்ட கிடைக்க மாட்டான், கேரண்டி கிடையாது. கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். ஆனால் வெளியே வந்து நம்ம உருவாக்கணும். அம்மா அப்பாலாம் நம்ம உருவாக்கல, நம்ம டிசைட் பண்ணல, அண்ணன் தம்பி நம்ம டிசைட் பண்ணல. ஆனால் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வாழ்க்கை, நான் யார் கூட வாழணும், நான் யார் கூட வாழ்வேன், என்னை சுற்றி யார் இருப்பா, என் சொந்தக்காரன், என் ரிலேட்டிவ்லாம் யாராக இருக்கணும் அப்படின்னு. நான் இப்போ தான் ஒரு டைலாக் சொன்னேன், சொந்தக்காரன்லாம் விசிட்டராக மாறுறான், விசிட்டரெல்லாம் சொந்தக்காரன் மாறுறான். எம்எம்ஜியில் நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்களாம் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறாங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா. எங்கள் விசிட்டர்ஸ் இருக்காங்களா, யார் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தங்க, அவங்க தான் எங்கள் கூட நின்று காலம் ஃபுல்லாக நின்று எங்களை பார்த்துட்றாங்க. நாங்கள் அப்படி இருக்கோம். இதுலேயும் சில கல்வி சடையில் வரும் போகும், அண்டர்ஸ்டாண்டிங் போகும், புரியாது, அதில் நடக்க தான் செய்யும். ஆனால் இந்த ஆறு, அந்த ஓடை இருக்குல்ல, இந்த ஆறு, இந்த எம்எம்ஜி, அது ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய கழிச்சுட்டே வரும், கழுவிட்டு போகும், கலந்து போகும், அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். தண்ணி எங்கேயாவது பள்ளத்தில் போய் விழுந்துருக்கலாம் சைடில், அந்த மாதிரி போகும். அது இல்லை. இப்படி நல்ல உறவுகளை ஏன் டெவலப் பண்ண தெரியல? அடுத்து பணம் சம்பாதிக்க ஏன் தெரியல? எங்கேயாவது மாட்டிக்கிட்டு சென்டிமெண்ட்டு, கம்ஃபர்ட்டு, நல்லா தூங்கணும், நல்ல ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும். பணம் எங்கேருந்து வரும்? படிக்க தெரியாது, படிக்கக்கூடாது, படிக்க இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம், சரியான மென்டரை கண்டுபிடிக்க தெரியாது, 2 தடவை ஃபெயில் ஆனால் பயந்து எப்பா இனி வேண்டாம்ப்பா, நான் இப்படி சோத்துன்ட்டு இப்படி காலம் ஃபுல்லாக கழுவிட்டே போயிருந்தேன் அப்படி இருப்பான். ஸோ சம்பாதிக்க படிக்கணும், சம்பாதிக்கிறத மேனேஜ் பண்ண படிக்கணும், மேனேஜ் பண்ணதை செல்லம் செழிப்பாக வைக்கிறதுக்கு படிக்கணும், அது தெரியல. சரி எல்லாம் விட்டுறோம், கடைசியாக எல்லாம் இருக்கும், ஆனால் நிம்மதியாக இருக்க மாட்டான், சந்தோஷம் இருக்க மாட்டான். நினைச்ச இடத்துக்கு போ, இந்தா இந்த காடை பாரு, மலையை பாரு, என்ன சொல்லுவாங்க, ஆலமரம். நேற்று வந்து இதில் ஃபுல்லாக உட்காந்து இந்த ஆலமரத்தை வேற தின்னுட்டு இருந்தேன், ஆலமரத்து இதெல்லாம் தின்னுட்டு போனது, நான் இதெல்லாம் தின்னுட்டு போட்டது, அதனால இது இப்படி இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதை சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். நினைச்சதை சாப்பிடுங்களா? நினைச்ச வாழ்க்கை வாழ தெரியுமா? இது நல்லதா கெட்டது தெரியாது, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதுதான் பெரிய வாழ்க்கை, உங்களுக்கு வேணா பெரிய வாழ்க்கை வேற இருக்கலாம், எனக்கு இதுதான் பெரிய வாழ்க்கை. நினைச்சாலும் நினைச்சாலும் போக முடியுமா? நினைச்ச வாழ்க்கை வாழ முடியுமா? இந்த மலை, மரம், அங்கே வந்து டேமு, மலை காட்டுலங்கெல்லாம் அருவி, நினைச்ச நேரம் நினைச்ச வாழ்க்கை நினைச்சபடி சந்தோஷமா இருக்க முடியுதா? இல்லையா? அப்ப நீ சம்பாதிச்சே பிரயோஜனம் இல்லை, நீ இவ்வளவு நாள் வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை, நீ பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம் இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷத்துல மாறிடுறியா? அப்போ ஓகே, இதெல்லாம் எல்லாம் வேஸ்ட்டு. யாரை பார்த்தாலும் சரி, எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டையை வச்சுட்டு அலைவான், எங்கேயாவது மாட்டிட்டு சிக்கிட்டு அலைவான். என்னன்னு பார்த்தா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சிருப்பான். சாவுடா நீ, அதுக்கு தான் சாவுடா நீ, உனக்கு எல்லாம் தெரியும், நீ சரியா போயிட்டு இருக்க. எப்படி செக் பண்ணலாம் தெரியுமா? சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க, சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்க, ஹாப்பியா இருக்க, உன்னை சுத்தி உறவுகள்லாம் உன்னை லவ் பண்ணி உன் கூட இருக்கிறதுக்கு ஆசைப்படுது, உன்னை லவ் பண்ணுது, உன் கூடயே இருக்காங்க. டன். பணம் கெத்தா கிடக்கு, கடன் கிடையாது, அக்கௌண்ட்ல செலவழிச்சிட்டு இருக்க, காலியாக மாட்டுக்கு, கடைக்காரவங்களும் வீட்டில் கிடையாது.
ஹெல்த்தியாக இருக்க, ஒரு நோய் நொடி கிடையாது, ஜம்முன்னு இருக்க. அப்போ நீ இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, இல்லைன்னா புடுங்கின வாழ்க்கை நீ வாழ்ந்துருக்க. அந்த அறிவு இது உனக்கு வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா சாவுடா, இன்னும் சாவ, இன்னும் செத்துக்கிட்டே இருப்ப. சிம்பிள். யார்கிட்ட படிக்கணும்? எவன் உன்னைய மாதிரி வாழ்க்கை வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கான், நீ யார் மாதிரி வாழணும்னு இருக்கே அவன மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான், அவன்கிட்ட படிக்கணும். எல்லாரும் சொல்லிக் கொடுப்பானா? சொல்லிக் கொடுக்க மாட்டான். எவன் சொல்லிக் கொடுக்க அவனை பாரு. அல்லது சின்ன சின்ன உன்னோட கொஞ்சம் பெருசாக இருப்பாங்க, அவன்கிட்ட படிங்க. படிக்க தெரிஞ்சவன் மட்டும் தான் பொழைச்சிருக்கான், படிக்க தெரிஞ்சவன் செத்து போயிருக்கான். சின்னவனுக்கு 70 வயசு 80 வயசு ஆனதுக்கப்புறம் அறிவு வராது. பெரிய மயிர் மாதிரி நினச்சிட்டு இன்னும் சுற்றிட்டே இருப்பான் அவன். எல்லாம் தெரியும் நினைப்பான். பிச்சை எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருப்பான். அங்கே கொஞ்சம் பிச்சை, அங்கே கொஞ்சம் பிச்சை, யாராவது சோறு போட மாட்டாங்களா? ஆனால் உள்ள மட்டும் புதிய இது நினைப்பேன் உனக்கு. அப்படி நிறைய பேர் அலையிறானோ. நீ அந்த லிஸ்டா? 70 வயசு 80 வயசு வயசு ஆனதுக்கப்புறம் அறிவே கிடையாது. காலம் ஃபுல்லாக இப்படி தான் இருப்பான். கிராக்கும் பண்ணீங்க, குறியும் பண்ணீங்க, முட்டா பண்ணீங்க, இப்படி தான் வாழும் வாழ்க்கை. நான் லாஜிக்காக செக் பண்ணி பார்த்துக்கேன். சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நான் சொன்ன எல்லாம் இருக்கா, அப்போ சூப்பராக வாழ்ந்தீங்க. வாழலாம் நாசமாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம், நீ வாழலாம் அர்த்தம். இந்த வீடியோ மண்டையில் போச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அப்படியே கட்டிட்டு பண்ணுங்க வாழ்க்கை.
ட்ரைனிங் மூலியமா நம்ம வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம மற்றவங்களுக்காக பொதுநலமாக செய்கிறப்ப நம்ம ஒரு அட்ராக்டிவ் பர்சனாக இருப்போம். அப்புறம் வந்து நம்ம எப்போவுமே நம்மளுக்காக நம்ம எதுவுமே செய்யாமல் மற்றவங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணுறப்ப நம்ம அட்ராக்டிவ் பர்சனாக இருப்போம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.